பசித்தவருக்கு உணவு வழங்கும் குழு சார்பில் மாடம்பாக்கத்தைச் சேர்ந்த முதுகு தண்டுவளத்தால் பாதிக்கப்பட்ட செல்வி சூர்யாவிற்கு ரூபாய் 65,000 மதிப்புள்ள ரிமோட் வாட்டர் பெட் கட்டல் வழங்கப்பட்டது. கடந்த 2008ஆம் ஆண்டு கூலி தொழிலாளியான தட்சிணாமூர்த்தி சுப்புலட்சுமி ஆகிய தம்பதியரின் 3 மகள்களில் 2வது மகளான செல்வி சூர்யா வயது 18 பணிக்கு சென்றுவிட்டு வீடு திரும்பும்போது மாடம்பாக்கம் ஆதனூர் கூட்ரோடு சாலையில் வாழைத்தோப்பு அருகில் அதிவேகமாக வந்த ஆட்டோவால் மோதி செல்வி சூர்யா தூக்கி எறியப்பட்டு விபத்துக்குள்ளான நிலையில் ஆட்டோ ஓட்டுநர் தப்பிச் சென்ற வேளையில் சாலையில் கடந்து சென்ற பொதுமக்கள் உதவியோடு அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற நிலையில் பொருளாதார நெருக்கடியால் மேல் சிகிச்சை தொடராமல் போனது குறிப்பிடத்தக்கது. சாலை விபத்து நடந்து 16 வருடங்கள் முடிவுற்ற நிலையில் தந்தை இறந்ததையொட்டி வாடகை வீட்டில் தாயார் உதவியுடன் செல்வி சூர்யா வாழ்ந்து வரும் நிலையில் உடல்நிலை நாளுக்கு நாள் பலவீனமடைந்து முதுகு தண்டுவளம் பெரிதும் பாதிக்கப்பட்டு தற்போது ஏழ்மை நிலையில் படுத்து படுக்கையாய் வாழும் செல்வி சூர்யாவின் நிலையைக் கண்டு அவர்களின் நண்பர்களின் மூலம் செங்கல்பட்டு தலைமையிடமாய் கொண்டு செயல்படும் பசித்தவருக்கு உணவு வழங்கும் குழுவிடம் உதவி கோரப்பட்ட நிலையில் கள ஆய்வு மேற்கொண்டு இரண்டே வாரத்தில் ரூபாய் 65,000 மதிப்புள்ள ரிமோட் வாட்டர் பெட் PVC கட்டிலை பசித்தோர் உணவு வழங்கும் குழுவின் அமைப்பாளரும் மக்கள் சேவகருமான பாலாஜி, இவால்வ் கேக் ஷாப் உரிமையாளரும் வழக்கறிஞருமான கோபிநாத், செங்கல்பட்டு ரோட்டரி சங்கத்தின் தலைவர் ஜெயக்குமார் மற்றும் டிடிஎன் டிராவல்ஸின் உரிமையாளர் ரெட்டிபாளையம் சத்யா ஆகியோர் முன்னிலையில் செல்வி சூர்யாவிற்கு ரூபாய் 65,000 மதிப்புள்ள ரிமோட் வாட்டர் PVC bed வழங்கப்பட்டன.